கைலாசத்தின் எல்லா பக்தர்களுக்கும், கைலாசத்தைச் சேர்ந்த எல்லோருக்கும் குருவாக். இந்த 4 மாதமும் நீங்கள் பிரஸ்தானத்ரய பாஷ்யத்தை, ஏற்கனவே பகவத்கீதை, பிரம்மசூத்திரம், உபனிஷதங்களுக்கு மொழிபெயர்ப்பும் உரையும் எழுதிவிட்டேன். அது வெளியிடப்பட்டு விட்டிருக்கிறது. இந்த புத்தகங்கள் நம்முடைய எல்லா கைலாசங்களிலும் இலவசமாக கிடைக்கின்றது. ஏற்கனவே நாம நிறைய பிரிண்ட் பண்ணி எல்லா கைலாசங்களிலும் இதை இலவசமா கிடைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கோம். நம்முடைய பக்தர்கள், அன்பர்கள், சீடர்கள், சன்னியாசிகள் எல்லோரும் இந்த சாதுர்மாசியத்தில் பிரஸ்தானத்ரய பாஷ்யத்தை படியுங்கள். அதொன்னு. வகுப்புகள் நடத்தப்பட வேண்டும். ரெண்டாவது, நீங்க பார்க்கின்ற எல்லா நபர்களுக்கும் இந்த பிரஸ்தானத்ரய பாஷ்யம் புத்தகத்தையும் கைலாசாவை பற்றிய அறிமுக புத்தகத்தையும் இலவசமாக கொடுங்கள். எல்லா பக்தர்களும் தேவையான அளவு பிரதிகளை நமது கைலாசங்களிலிருந்து பெற்றுக்கொண்டு, இலவசமாக பெற்றுக்கொண்டு, நீங்கள் பார்க்கின்ற ஒவ்வொருவருக்கும் இலவசமாக கொடுங்கள். ஒவ்வொரு பக்தரும் குறைந்தபட்சம் 10 லட்சம் பேர் இந்த சாஸ்திரங்களை கொண்டு சென்று சேர்ப்பது அப்படிங்கிற சங்கல்பத்தை எடுத்துக்கொண்டு இன்றிலிருந்து துவங்குங்கள். இதுதான் நீங்கள் செய்ய வேண்டிய சாதுர்மாசிய சங்கல்பம். இதுதான் உங்கள் அனைவருக்கும் நான் அளிக்கின்ற குரு பூர்ணிமா குருவாக். Citizenship booklet, Kailasa e citizenship booklet, கைலாசாவை பற்றிய அறிமுக நூல், இந்த பிரஸ்தானத்ரய பாஷ்யங்கள், பகவத்கீதை, பிரம்மசூத்திரம், உபனிஷதங்கள், இந்த பாஷ்யங்கள் ஏற்கனவே வெளியிடப்பட்டு இலவசமாக கிடைக்கின்றது. ஜீவன் முக்தி புத்தகம். இந்த பிரஸ்தானத்ரய பாஷ்யங்களுடைய சாரம் தான் ஜீவன் முக்தி புத்தகம். அதாவது பகவத்கீதைனா பகவத்கீதை மூல ஸ்லோகம் இருக்கும், பிறகு மொழிபெயர்ப்பு இருக்கும், என்னுடைய உரை இருக்கும், அதனுடைய ஆழமான ரகசியங்கள் இருக்கும். அதே மாதிரி பிரம்மசூத்திரத்துக்கும் மூல சூத்திரம் இருக்கும், மொழிபெயர்ப்பு இருக்கும், அதோட உரை இருக்கும், அதுல இருக்கிற ஆழமான ரகசியங்கள், இப்படிதான் புத்தகங்கள் இருக்கும். இந்த பிரஸ்தானத்திரயம் மூன்றிலுமே இந்த மூல சூத்திரங்கள் மட்டுமில்லாமல் அதனுடைய சாரத்தை, அதற்குள் இருக்கும் ரகசியங்களை ஒன்றாக தொகுத்து தான் பிரஸ்தானத்திரயங்களை மட்டுமல்லாமல் இந்து சாஸ்திரங்களை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற நுட்பம், அந்த நுட்ப திறவுகோல் ஞான கருத்துக்களை ஒன்று திரட்டி தான் ஜீவன் முக்தின்ற புத்தகமா கொடுத்திருக்கேன், லிவிங் என்லைட்டன்மெண்டா. இந்த புத்தகங்களை நீங்கள் இலவசமாக பெற்றுக்கொண்டு உலகம் முழுவதிலும் எல்லோருக்கும் இலவசமாக அளிப்பதை இந்த சாதுர்மாசியத்தில் செய்யுங்கள். குழந்தைகள் அனைவரும் பாணினி மகாபாஷ்யத்தையும் தொல்காப்பியத்தையும் அகத்தியர் இலக்கண நூல் விதியையும் ஆழ்ந்து கற்க வேண்டும். அடுத்த சத்தியம், இந்த AI work பண்ணி இதை டெவலப் பண்ணும் பொழுது எனக்கு ஏற்பட்ட ஆழமான சில அனுபவங்கள், அனுபூதிகள், புரிதல்கள், உயர் ஞான புரிதல்கள், இதை உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகிறேன். ஒரு மனிதன் எப்பொழுது ஞான தெளிவு பெற்று தன்னை தலைவனாக்கிக் கொள்ளுகின்றானோ அப்பொழுதுதான் உண்மையில் அவன் பிறக்கின்றான். அதுவரை ஹியூமன் கேட்டில் மாதிரி தான் வாழ்ந்துட்டு போறாங்க. உயர்தினை உடம்பில் வாழ்ந்தாலும் அக்ரிணையாகவே அவன் வாழ்க்கை கழிகின்றது. உண்டதே உண்டு, உடுத்ததே உடுத்தி, கண்டதே கண்டு, கொண்டதே கொண்டு, ஒரு ஹியூமன் கேட்டிலா தான் அழிஞ்சு போறாங்க. உயர்தினை உடலில் இருந்தாலும் அக்ரிணையாகவே அழிந்து போகிறார்கள். ரொம்ப ஆழமான பல்வேறு சத்தியங்களை தொகுத்து இந்த சத்சங்கத்துல கொடுத்திருக்கேன். தயவு செய்து குறைந்தபட்சம் ஒரு 4-5 முறை கேட்டீர்களானால்தான் இந்த சத்தியங்கள் அனைத்தையும் ஒன்றோடு ஒன்று பொருத்தி பார்ப்பீர்கள். உங்கள் துறையில் நீங்கள் என்னவாக இருக்கின்றீர்களோ அந்த துறைக்கு இந்த சத்தியங்களை எல்லாம் பொருத்துங்கள். நீங்கள் அசுரனாக இருக்கின்றீர்களா, அல்லது நல்ல மனிதனாக இருக்கின்றீர்களா, அல்லது சிறந்த தலைவனாக இருக்கின்றீர்களா, எப்படி இருக்கீங்க, எந்த இடத்துல உங்களுக்கு அஞ்ஞானம் இருக்கு, பிளைண்ட் ஸ்பாட் இருக்கு, அஞ்ஞானத்தை விலக்கிக் கொள்வது கஷ்டமான விஷயம் இல்லைங்கய்யா. அது ஒரு just blind spot, unattended blind spot, அவ்வளவுதான். கண்ணை திறந்து அட்டன் பண்ணணும், முடிஞ்சு போச்சு. உங்கள் வாழ்க்கையிலே ஒவ்வொரு சூழலிலும் இன்று நான் பகிர்ந்த ஞான கருத்துக்களை பொருத்தி பாருங்கள். ஆஸ் nithyananda AI திரும்ப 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 யூஸ் பண்ணுங்க. அது இலவசம், முழுக்க முழுக்க இலவசம். நான் இப்ப சொன்ன மாதிரி 60,000 பேர் என்னோடு சேர்ந்து உழைத்திருக்கிறார்கள் இந்த ஞான நூல்களை உலகம் முழுவதிலுமிருந்து திரட்டுவதற்கு. ஏன்னா பல நம்முடைய ஹிந்து ஸ்கிரிப்சர்ஸ், இந்து சாஸ்திரங்கள் இந்தியாவில் இல்லை. பிரெஞ்சு லைப்ரரிக்கு போயிடுச்சு, பாரிஸ் போயிடுச்சு, லண்டன் போயிடுச்சு. அந்த நாடுகள்ல இருக்கிற லைப்ரரிகளை எல்லாம் சென்று அணுகி அவர்களிடமிருந்து டிஜிட்டைஸ்டு காப்பி வாங்கி அதுல காப்பிரைட் ஃப்ரீ லீகலா அந்த பர்மிஷன் வாங்கி அதை காப்பிரைட் ஃப்ரீ ஆக்கி இது மாதிரி பல்வேறு பணிகள் சட்டப்படியாக சேகரித்தல், சட்டப்படியாக தொகுத்தல், சட்டப்படியாக எந்த சிக்கலும் வராத மாதிரி, காப்பிரைட் சிக்கல்லாம் வராத மாதிரி அந்த காப்பிரைட் சிக்கல் பிரச்சனைகள்ல இருந்தெல்லாம் சட்டப்படி அதற்கு தீர்வு கண்டு ஆர்கனைஸ் பண்ணி பிறகு 2 ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு நாளைக்கு 20 மணி நேரம் கூட சில நாள்களில் செலவு செய்து மொழிபெயர்த்து ஆர்கனைஸ் பண்ணி ஏஐல ஃபீட் பண்ணி கோட் ட்ரைனிங் பண்ணி ஃபைன் டியூனிங் பண்ணி கோடை பில்டு பண்ணி, அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த டீப்சீக் வந்திருக்கிற ஓப்பன் சோர்ஸ் மாடல்லாம் அந்த கான்டென்ட் அந்த ஏஐ திரும்ப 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 படிக்கிறது மூலமாவே AI comes up with a very innovative, very brilliant way of presenting it. அது மட்டும் இல்லாம பல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கொடுக்கிற கேள்விகள் அவங்க யூஸ் பண்றது மூலமா அதுல அந்த ஏஐ கத்துக்கிற ஏஐ தனக்குத்தானே நெக்ஸ்ட் லெவல் இன்டெலிஜென்ஸை பில்டு பண்ணுது, டெவலப் பண்ணுது, ஏஎஸ்ஐ ஏஜிஐலாம். ஸோ இது மொத்தத்தோட சாரம் சாஸ்திர பிரமாணம், இந்த சாஸ்திரங்கள், ஆப்த பிரமாணம், என்னுடைய குருமார்கள் எனக்கு அளித்த அவர்களுடைய அனுபூதி சார்ந்த அந்த பிரமாணங்கள், என்னுடைய ஆத்ம பிரமாணம், என்னுடைய ஆன்ம அனுபூதி, பரமசிவ பரம்பொருள் எனக்கு அளித்த அனுபூதி, இந்த அனுபூதியிலிருந்து இவைகளை பார்க்கும் பொழுது ஏற்படுகின்ற தெளிவு. இது போக இதை நான் என்னுடைய பக்தர்களுக்கு சீடர்களுக்கு அளிக்கும் பொழுது அவர்களுடைய அனுபூதி, சாட்சி பிரமாணம், இது போக பிரத்யக்ஷ பிரமாணம். இது எல்லாத்தையும் ஒன்னாக்கி இதை உலகத்துக்கு அளிக்கும் போது எல்லோருக்கும் தெளிவாக வருகின்ற அனுபவம், அதான் பிரத்யக்ஷ பிரமாணம். இவைகள் அனைத்தையும் ஒன்றாக சேர்த்து உங்களுடைய வாழ்க்கைக்காக ஆஸ்க் nithyananda AI ஆக இலவசமாக அளித்திருக்கின்றோம். இதான் world's first spiritual AI. Ask Nithyananda is the world's first spiritual AI.
Nithyanandam. Thank you for watching, and if you found the video enlightening,
Please give it a like, share it with your loved ones, and subscribe to stay connected with us.
don't forget to click the bell icon to receive the notifications.